எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கே பைசா பே பண்ணுறதுக்கு எஸ்சி காஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு six hundred seven hundred something, மித்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஆயிரத்தி ஐநூறுரூபா. எல்லாருமே நல்லா தான் இருக்காங்க, எல்லாருக்குமே ஈக்குவலாக இருக்கட்டும்.
எல்லாரும் நல்லா தான் இருக்காங்கன்னா யாரை சொல்றீங்கம்மா? ஓட்டப்பந்தயத்தில் யார் முன்னாடி ஓடி வராங்களோ அவங்களுக்கு பரிசு கொடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படின்னு நினைக்கிறீங்க. உங்களோட பக்கத்துலேருந்து ஓடி வர்றவங்களுக்கு எத்தனை பேருக்கு உங்களுடைய உடல் திறன் இருக்கு? ஓடி வர முடியாத கால் ஊனமுற்றவங்களும் கூட ஓடி ஓடி வர வேண்டிய நிலைமை இருக்குது. சில பேருக்கு பார்வை இல்லாதவங்க கூட ஓடி வர வேண்டிய நிலைமை இருக்கு. அதாவது இதை சொல்றதுக்கு உதாரணம், அது போல வீக்கர் செக்ஷன் இருக்கிறாங்க.
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
கிராமத்தில் இருக்கிற சூழல் தெரியுமா? கிராமத்தில் இன்னைக்கும் பிறந்த ஜாதி அடிப்படையிலே அவங்க தொழில் செய்யணுங்கிற ஒரு நிலைமை இருக்குது, அது உங்களுக்கு தெரியுமா? நீங்க இருக்கிற சூழல், சென்னையில் இருக்கிற சூழலை வச்சு பேசுறீங்க, அவங்களுக்கு இருக்கிற வாய்ப்புகள் மறுக்கப்படுகிறது உங்களுக்கு தெரியுமா? இது எதுவுமே தெரியாது.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
இன்னொரு தம்பி அவரே தாழ்த்தப்பட்ட வகுப்புலேருந்து வந்தேன்னு சொல்லிட்டு அது ஆனால் எனக்கு கிடைக்கிறது சங்கடமா இருக்குது. உங்க தாத்தா பாட்டன் முப்பாட்டெல்லாம் என்ன தொழில் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? அவர்கள் எவ்வளவு ஒடுக்கப்பட்டிருக்காங்கன்னு தெரியுமா? கூட இருக்கிற நண்பர்கள் தவறா நினைக்கிறாங்கிறதுக்காக நீங்க வேணாங்கிறீங்க.